வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது, சாலையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு காரு இருசக்கர வாகனத்தில் மோதிருது. அந்த காரில் போனது யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, விழுப்புரம் சிதம்பரம் கட்சியோட தலைவர், அதாவது அந்த விசிகான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கட்சியோட தலைவர் திருமாவளவன். அவருடைய காரு ஒரு இருசக்கர வாகனத்தில் மோதிருது. அந்த மோதப்பட்ட நபர், பாதிக்கப்பட்ட நபர் வந்து ஒரு வழக்கறிஞர். இருசக்கர வாகனம் போது மோதிருது. அவர் வந்து கேட்குறாரு, கேள்வி கேட்டோன்னே இந்த விசிகாவோட திருமாவளவனுடைய கட்சி தொண்டர்கள் எல்லாருமே, நிர்வாகிகள்லாம் வந்து அந்த வழக்கறிஞரை அடித்து அவமானப்படுத்தி அசிங்கமாக பேசி அவருடைய வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை ரோட்டில் பிடிச்சி, சாலையில் பிடிச்சி தள்ளி விட்டு ரொம்ப கேவலமாக பேசினாங்க. இது ஊடகங்களில், சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்துச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெறாரு, சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அந்த நேரத்திலையும் இந்த திருமாவளவனுடைய வந்து குண்டர்கள், அவர்களை தொண்டர்கள் நம்ம சொல்ல முடியாது, குண்டர்கள் தான் சொல்லணும். அந்த குண்டர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஃபோன் பண்ணி அவரை ரொம்ப கேவலமாக, அருவருக்கத்தக்க வகையில் அசிங்கமான வார்த்தைகளில் தொடர்ந்து பேசி அவருக்கு மன உளைச்சலை உண்டாக்கியிருக்காங்க. அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி வந்து ஊடகங்களில் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு, நாம் எல்லாருமே பார்த்தோம். ஒரு பொறுப்பான கட்சி தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் மக்கள் சேவை செய்வதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய நபர், ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் என்ன சொல்லணும், என்னன்னு பார்க்கணும், பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். அந்த நிர்வாகிகள் அவருடைய குண்டர்களை, அதாவது தொண்டர்கள் இல்லை குண்டர்கள், அந்த குண்டர்களை இவர் கண்டிக்கணும். அது செய்யாமல் அவர் என்ன சொன்னார்னா, எங்களை முறைச்சி பார்த்தான், நாங்கள் 4 தட்டு தட்டினோம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறார். அதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய நபர் முறைச்சி பார்த்தா 4 தட்டு தட்டணும், அதுவும் சரியாக கூட அடிக்கலை அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். இவருடைய பொறுப்புணர்ச்சியை பாருங்கள், இவருடைய சமூக பொறுப்பை பாருங்கள். நம்மளுடைய காரு பெரிய வாகனம், அது இருசக்கர வாகனத்தில் மோதிருச்சு, அந்த நபருக்கு ஏதோ அடிபட்டிருக்கா, அவரை நம்ம பார்க்கணும், அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு அவரை அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சாலையில் பொது வழியில் பண்ணது மட்டும் இல்லாமல் சரியாக அடிக்கலை, முறைச்சி பார்த்தா 4 தட்டு தட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இவருடைய தராதரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த திருமாவளவன் இதுக்கு முன்னாடி மற்ற ஜாதி பெண்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை சொல்லி, அந்த ஜாதி ஒரு பல ஜாதிகளை சொல்லி அந்த பெண்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு, நம்மளுடைய இந்து கடவுள்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு, நம்மளுடைய வழிபாட்டு உரிமைகளை பற்றி தவறாக பேசியிருக்காரு.
நம்மளுடைய நம்பிக்கைகளை, நம்மளுடைய நாட்டுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக பேசியிருக்காரு, இந்த இந்திய நாட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு, ஜனநாயகத்துக்கு எதிராக பேசியிருக்காரு. இப்போது அது மட்டும் இல்லாமல் இந்த இந்துக்களோட நம்பிக்கைகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா அது பரபரப்பானுச்சு, எல்லாருக்குமே தெரியும். கூம்பு வடிவத்தில் இருந்தால் மசூதி, உயரமாக இருந்தாக்கா அது வந்து சர்ச்சு, அசிங்கமான பொம்மைகள் இருந்தாக்க அது வந்து இந்து கோயில் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்காரு. ரொம்ப பரபரப்பானுச்சு, நம்ம எல்லாமே பார்த்தோம். இந்த நபர் எப்படிப்பட்ட நபர், இதுக்கு முன்னாடி இந்த திருமாவளவன் எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறதுக்கு உதாரணத்துக்காக நம்ம இந்த உதாரணம்லாம் சொல்கிறோம். அப்படி ஒரு மோசமாக, கேவலமாக, காட்டு மிராண்டித்தனமாக அரசியல் செய்யக்கூடிய நபர் தான் இந்த திருமாவளவன். இவர்கிட்ட நாகரிகத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு மோசமான நபர், கேவலமான நபர். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்க, நாங்கள் நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், அமுக்கப்பட்டோம்லாம் சொல்லி சொல்கிறாங்க. சட்டங்கள் ஜனநாயகத்தை எதுக்காக வந்திருக்கு? எல்லா தரப்பு மக்களுக்கும் அதிகாரம் கிடைக்கணும், யாரும் ஒடுக்கப்படக்கூடாது, எல்லாருக்கும் ஜனநாயக உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அந்த அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னாக்க இவங்க வந்து அடுத்தவங்களை அடக்குமுறை பண்ணணும், இவங்களுக்கு பயந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த சம்பவம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிக்குங்க, வீடியோ வெளியிடக்கூடிய நபர்களை எல்லாம் இந்த கட்சியை சேர்ந்த குண்டர்கள் ஃபோன் பண்ணி எவ்வளோ ஒரு கேவலமான வார்த்தையில் பேசுனாங்கங்கிறது எல்லா ஊடகங்கள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் வந்துச்சு. அப்போ இவங்களுடைய தராதரம் என்ன அப்படிங்கிறத நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ ஒரு மோசமாக காட்டுமிராண்டித்தனமாக இவங்க அரசியல் செய்கிறாங்க இந்த கட்சியை சேர்ந்தவர்கள், இந்த கட்சியை சேர்ந்த குண்டர்கள் அப்படின்னு நாமெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது போன்ற தொடர்ந்து நடந்துச்சுன்னாக்க இவங்க வந்து போகிறாங்கன்னாக்க சாலைகளில் பொதுவெளிகளில் யாருமே நடமாட முடியாத சூழ்நிலை உருவாகும். இப்போவே அப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னாக்க இவங்களுக்கு இன்னும் முன்ன நிறைய அதிகாரம் கிடச்சிச்சுன்னாக்க என்ன நடக்கும்? ஏற்கனவே 2 எம்பி தான், விழுப்புரம் சிதம்பரம். அதனால தான் விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு சொல்கிறோம். இப்போவே எப்படி இருக்குன்னு சொன்னாக்க இன்னும் நிறைய எம்பிக்கள் கிடைக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும் அப்படிங்கிறத நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவருக்கு அந்த சிதம்பரம் தொகுதி மக்கள் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இவருக்கு வாக்களிச்சிருக்காங்க. இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அந்த மக்கள் எல்லாம் வெட்கி தலை கூனியக்கூடிய அளவிற்கு, ஏன்டா இவருக்கு ஓட்டு போட்டோம் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான செயலை இவர் செஞ்சிருக்காரு. இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியோட நிர்வாகி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடியோட காரை வந்து நாங்கள் மறிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும். பிரதமர் மோடியோட காரை மறிச்சா இவருக்கு என்ன ஆகும்னா, இந்த விழா காலங்களில் புதுசாக ஒரு வாகனம் எடுக்கும்போது விழா காலங்களில் காருக்கு டயர் அடியில் எலுமிச்சம்பழம் வைப்பாங்க இல்லையா? எலுமிச்சம்பழம் வச்சா அந்த எலுமிச்சம்பழம் எப்படி நசுங்கி போகுதோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய நிலைமை இருக்கும். இந்த புரிதல் கூட இல்லை. இந்த திருமாவளவன் அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளை, தொண்டர்களை தொண்டர்களாக பயன்படுத்தாமல் குண்டர்களாக பயன்படுத்துகிறார். அவங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை சொல்லிக் கொடுக்கறது இல்லை, படித்து அறிவுபூர்வமாக அதிகாரத்துக்கு போகணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இவர் என்ன மாதிரி சொல்லி கொடுத்தாருங்கிறது ஏற்கனவே ஊடகங்கள்லாம் வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதை நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நமக்கு சமூக பொறுப்பு இருக்குது. அவ்வளவு மோசமான வார்த்தைகளை வந்து இவர் பயன்படுத்தியிருக்காரு, நம்ம இது எல்லாமே பார்த்தோம். ஸோ இது போன்ற நபர்கள் கையில் அதிகாரம் போணுச்சுன்னு சொன்னாக்க இந்த சமுதாயத்தோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறத நாமெல்லாம் யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி ஒரு மோசமான நபர் இந்த திருமாவளவனும் அவருடைய கட்சியை சேர்ந்த சில குண்டர்களும், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள், அந்த தொண்டர்கள்லாம் யோசிக்கணும். நம்ம யார் பின்னாடி போகிறோம், நம்மளுடைய எதிர்காலம் என்ன, சமுதாயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் சர்வே பண்ண சொன்னோம்னாக்கா நிறையா மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கெல்லாம் வரும் அப்படின்னு நாம் அந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்கள்லாம் நிர்வகிக்கணும். அவரை ஆதரிக்கக்கூடிய, அவருக்கு வாக்களித்த நபர்கள்லாம் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடு, இந்த திருமாவளவனோட செயல்பாடு இருக்குது. அதனால் இனி வரும் காலங்கள்லையாவது இந்த திருமாவளவன் போன்ற தீய சக்திகளுக்கு இந்த தமிழக மக்கள் வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட நபர் இருக்காரையா வழக்கறிஞர், அவருக்கு நாம் எல்லாருமே உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த சம்பவத்துக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீரழிஞ்சு போச்சு. மக்கள்கிட்ட இந்த ஆட்சிக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக எதிர்ப்பு கடுமையாக இருக்குது. இதை மறைக்கிறதுக்காக இந்த ஆளுங்கட்சி செயல்படாத கோபாலபுரம் கொத்தடிமை திராவிடியா மாடல் அரசு வந்து இது போன்ற திருமாவளவன் போன்ற தீய சக்திகளை பயன்படுத்தி மக்களிடத்தில் வந்து இருக்கக்கூடிய எதிர்ப்பை மடைமாற்றுவதற்காக இது போன்ற செயல்களை செய்கிறாங்களோ, இது போன்ற பரபரப்புகளை உருவாக்குறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கெல்லாம் இருக்குது. அதனால் எதிர்வரக்கூடிய அந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த திருமாவளவன் போன்ற தீய சக்திகள் மட்டும் இல்லாமல் திமுக போன்ற தீய சக்திகளையும் தேச விரோத சக்திகளையும் மக்கள் அடியோடு இந்த அப்புறப்படுத்த வேண்டும், அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். நீதிமன்றம் தலையிட்டு இந்த சம்பவத்தில் இந்த திருமாவளவன் மேலே திருமாவளவனை கடுமையாக வார்ன் பண்ணியிருக்காங்க, எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க, நீதியரசர்கள் வந்து பேசியிருக்காங்க. நம்ம எல்லாம் ஊடகங்கள்லாம் வந்துச்சு பார்த்தோம்.
இனிவரும் காலங்கள்லையாவது இது போன்ற சமூக விரோத செயல்கள் நடக்காது, நடக்கக்கூடாது. ஒருவேளை இது போல் நடந்துச்சுனாக்க இது போன்ற அந்த குண்டர்களால், தேச விரோத சக்திகளால், தீய சக்திகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஆதரவளிக்க வேண்டும். இனி வரும் காலங்கள்லையாவது இந்த மாதிரி நடக்காது, நடக்கக்கூடாது. அதனால் இந்த திருமாவளவன் போன்ற திருமாவளவன், திமுக போன்ற தீய சக்திகளை அரசியல்லேருந்து அப்புறப்படுத்தினா மட்டும்தான் இது போன்ற சமூக கேவலமான செயல்கள் நடக்காமல் இருக்கும். சமூகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். சமூக பொது வழியில் நம்மெல்லாம் நடமாட முடியும் நல்லவர்கள்லாம் அப்படின்னு உங்கள் எல்லார்ட்டையும் தெரிவிச்சுக்கிட்டு, எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை இது எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சு எதிர்கொள்ளணும். தீய சக்திகளை இந்த சமூகத்திலேருந்து, இந்த தேர்தல் அரசியல்லேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.